ராஜாதி ராஜ ராஜகுலதிலக மாமன்னர் rasukutty வரார் வரார். Rasukutty, come out, you mango headed idiot.
இன்னைக்கு என்னோட அரண்மனை டூர் மற்றும் டெய்லி ரொட்டீன் பார்க்கலாம் வாங்க.
தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த வீடியோ மீண்டும் பதிவேற்றப்படுகிறது.
அம்முக்குட்டி, இந்தாங்க சாப்பாடு வாங்கிக்கோங்க. என் செல்லம்ல.
எப்ப பாரு போன் நோண்டிட்டே இருப்பியா?
சரி அழாத தங்கம், உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? நாம இப்ப 2025ல இருக்கோம். டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்துடுச்சு. ஆனா நம்ம பக்கத்து நாட்டில இருக்கிற ஒரு தீவுல இன்னும் மன்னராட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள போவோமா?
ராஜாதி ராஜ ராஜகுலதிலக மாமன்னர் rasukutty வரார் வரார் வரார். மாமன்னர் rasukutty வரார் வரார் வரார்.
அனைவரும் அமரலாம். யார் அங்கே? பார்வையாளர்களை வரச் சொல்.
உத்தரவு மன்னா. அண்ணா, உங்களோட ஆட்சியில முப்போகமும் விளைஞ்சி நாங்க சந்தோஷமா இருக்கோம்.
மக்களோட சந்தோஷம்தான் என் சந்தோஷம்.
மன்னா, எதிரி நாட்டு மன்னர் ஓலை அனுப்பியுள்ளார்.
அரண்மனைக்கு நாம் ஏற்கனவே காங்கிரீட் போட்டாச்சல்லவா? ஓலை வேணாம், திருப்பி அனுப்பிடு.
மன்னா, இது நமக்கு நான்காவது போர். இதிலும் நமக்கு வெற்றியே.
வெற்றிவேல்
வீரவேல்.
இப்படி சந்தோஷம் வீரம்னு நிறைஞ்சிருந்த அந்த நாட்டுல அன்னைக்கு ஒரு நாள்.
ஐயா, உங்களை பார்க்க ஜாக்சன் துரை வந்துள்ளார்.
அவர் வர சொல்லுங்க.
ஓடாத டீசெண்டா போ, காட்டி குடுத்துறாத. ஓடாத டீசெண்டா போ, காட்டி குடுத்துறாத.
ஹாய் ராஜா, நான் உங்களுக்கு புது டெக்னாலஜி, சூப்பர் அட்வான்ஸ்ட் கேஜெட்.
இது தன் டிவைஸ். இதுக்கு பேரு மொபைல். இது கையில இருண்டா நீங்க உலகத்தையே ஆளலாம். நீங்க பர்மிஷன் குடுத்தா உங்க ராஜ்யத்துல எல்லா இடத்துலயும் டவர் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டிவைஸ் ஒர்க் பண்ண வச்ச அப்புறம் நீங்க தான் வேர்ல்ட்ல நம்பர் 1.
ஜாக்சன், மொபைல் டவரை நிறுவுங்கள். அனைவருக்கும் மொபைல் தாருங்கள்.
உங்க எல்லாருக்கும் நான் வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி தர போறேன். ஓகே, குரூப் நேம் ரசுகுத்திஸ் கிங்டம். இனிமே ஆபீஷியல் சாட்ஸ்ல அந்த குரூப்ல தான் பண்ணனும்.
இனிமே உங்களுக்கு லீவ் வேணும் நான் குரூப்ல ரெக்வெஸ்ட் பண்ணுங்க. நான் அப்ரூவ் கொடுத்தாதாங்க போகணும்.
என்ன இது, மன்னர் வர்றது கூட தெரியாம காலையிலேயே உறக்கம். இரவு முழுவதும் மொபைல்ல டிக்டாக், இன்ஸ்டா, யூடியூப் பார்த்துட்டு இங்க வந்து உறக்கமா?
இது எப்படி மன்னா உங்களுக்கு தெரியும்?
நானும் அதைத்தானே நோண்டி விட்டு வருகிறேன் அமைச்சரே.
Once more! Once more!
ஒழுங்கா மெட்ராஸ் சமையல் அக்காவை பார்த்து கற்றுக்கோங்க. யோ அமைச்சரே,
என்ன தைரியம் இருந்தா 5 பேருக்கு ஷேர் பண்ணலன்னா ரத்தம் கக்கி இறப்பேன்னு எனக்கே அனுப்புவ.
மன்னா, என்ன மன்னிச்சிடுங்க, நான் பிள்ளை குட்டிக்காரன்.
யார் அங்கே?
இவருக்கு நடிப்பு அரக்கனின் வீடியோவை 3 நாட்கள் இடைவிடாமல் போட்டு காட்டுங்கள்.
நான் தான் உங்க தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டார் பேசுறேன்.
மன்னா, நீங்க போட்ட ரீல்ஸ் 1 மில்லியன் வியூஸ் தாண்டி போயிட்டு இருக்கு.
யார் இது என் சேர்ல உட்காந்து ரீல்ஸ் பண்றது? இவனை என்ன பண்ணலாம் மக்களே?
மன்னா, போர் வியூகம் பற்றி ஆலோசனை செய்யலாமா?
இருங்க அமைச்சரே, இந்த டெம்பிள் ரன்ல என்னோட ஹை ஸ்கோரை முறியடிச்சிட்டு வந்துடுறேன். ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு என்னோட அரண்மனை டூர் மற்றும் டெய்லி ரொட்டீன் பார்க்கலாம் வாங்க. காலை வணக்கம் நண்பர்களே. 8 மணி ஆகுது, இப்போதான் எழுந்தேன். இப்போ நம்ம பால் குடிச்சாச்சு, போயிட்டு ரெடி ஆகணும். தண்ணி கொஞ்சம் சூடாக தான் இருக்கு மக்களே. இவங்க தான் நம்ம போர் வீரர்கள். வாள் பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுதானே நமது குதிரைப்படை. இதுதாங்க நம்ம யானைப்படை.
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது?
அரசர் ராஜா நைட் பூரா வெப் சீரிஸ் பார்த்துட்டு இப்போ தூங்கிட்டு இருக்காரு.
ராஜ்யத்துல இருக்க எல்லாரும் கைபேசியில முழுகி இருந்தாங்க.
அரசே, கடந்த சில நாட்களாக நமது ராஜ்யம் அழிவு பாதையில் போய்க் கொண்டிருக்கிறது. நமது முப்படை வீரர்கள் அனைவரும் கைபேசியில் மூழ்கியுள்ளனர். யாரும் விவசாயம் செய்யவில்லை. போர் வந்தால் நிச்சயம் வீழ்வோம்.
ராஜகுருவே, இப்ப உலகமே ஏஐல தான் இருக்கு. இத வச்சு உலகத்தையே ஜெயிக்கலாம்.
ஆஹா.
மன்னரோட நம்பிக்கை ஒரு நாள் கூட தாங்கல. அடுத்த நாளே
அரசு ஜாக்சன் எதிரி நாடுடன் கூட்டு சேர்ந்து நமக்கு மொபைல் தந்து நம்ம திசை திருப்பி இப்போ போர் புரிய வருகிறான்.
Hey Rasukutty, come out, you mango headed idiot!
மன்னா, எதிரி நாட்டு மன்னன் நம்மை சூழ்ந்து விட்டான். நாம் வீழப் போகிறோம்.
அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. மொபைல் அதிகம் யூஸ் பண்ணி தான் இப்போ நம்ம இப்படி நிற்கிறோம். நான் தான் இதுக்கு முழு காரணம். வரலாற்றுல யாரும் இது மாதிரி தவறு செய்யக்கூடாது.
பாத்தியா, ஒரு போனால ஒரு ராஜ்யமே முடிவுக்கு வந்துச்சு. போன் யூஸ் பண்ணலாம், ஆனா அது அடிக்ஷன் ஆயிடக்கூடாது.
நான் இனிமே அதிகம் நோண்ட மாட்டேன்.
சரிம்மா.
நம்ம rasukutty என்ன ஆனாரு? அவரோட கதை முடிஞ்சிடுச்சா?
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் வெற்றிவேல் வீரவேல்.
மாமன்னர் ராசுக்குட்டியின் அத்தியாயம் தொடரும்.